எல்லாருக்கும் வணக்கங்க. கொரோனா காலத்தில் நடந்த ஒரு கதை. ஒரு சின்ன ஊருன்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஊர். எப்படி சொல்லலாம், திருவையாறு, நீடாமங்கலம், ஒரத்தநாடெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன ஊர். சின்ன ஊருன்னே வச்சுப்போம், வளர்ந்துக்கிட்டு இருக்கு அந்த மாதிரி ஊர் அது. அங்கே ஒரு வாத்தியார் வீட்டு பையன், ஒரு 2 தெரு மெயின் ரோடு இருக்காது, 2 தெரு தள்ளி ஒரு ஓட்டு வீடு. அவங்க அம்மா, நம்ம ஹீரோவுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு சின்ன பிள்ளைங்க, ஒரு பாட்டி ஒன்று. அப்பா இறந்துட்டாங்க, வாத்தியாராக இருந்து இறந்துட்டார். வாத்தியார் பிள்ளை மக்கு தானே, அதனால் தம்பியும் ஒன்றும் பெருசாக படிக்கலை, ஒரு ப்ரைவேட்டாக வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. கொரோனாலாம் உங்களுக்கே தெரியும், 2 மாதம் ஆச்சு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் பேங்க்கெல்லாம் சொன்னிச்சு 4 மாதம்லாம் நீங்கள் டியூ கட்ட வேணாம் அப்படின்லாம். எங்கே எல்லாம் ஒரே மாதத்தில் திருப்பி வண்டி டியூ எல்லாமே, ஸ்கூல் பிள்ளைங்க ஃபீஸு நெருக்கடி ஆயிடுச்சு. ஏதோ இருந்த ஒரு 5-6 பவுனு, அதில் 2 பவுனையும் அடகு வச்சு அதையும் விற்றாச்சு. ஒரே ஒரு மாடு ஒன்று கட்டி கிடந்துச்சு, அதுவும் ஒன்றும் பெருசாக கறக்கலை, அதையும் ஒரு அவசரத்துக்கு ஒரு நாள் விற்றாச்சு. ஓட்டு வீட்டுக்கு சைடில் தான் அந்த கீத்துக்கோட்டை மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் ரொம்ப நெருக்கடி வந்துடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில நாராயணனுக்கு. கட்டுப்பாய் நைட்டு போய் கொஞ்சம் அரிசி உளுந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து ஊற வச்சாப்புல. அவங்க அம்மாட்ட போய், அம்மா வேறு ஒன்றும் வழி இல்லைம்மா, நாளையிலேருந்து கையில் காசு இல்லைம்மா அப்படின்னா. என்னப்பா அப்படின்னா, இல்லைம்மா ஒரு கொஞ்சம் இட்லி கடை போட்டுடலான்னு. அதனால் என்னப்பா நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெஞ்சு ஒன்று கிடக்கும்ல வீட்டுக்குள்ளே, அதை கொண்ட வாசலில் போட்டாங்க. ஒரு இட்லி பானை எல்லாமே அந்த சைடில் அந்த மாடு கட்டி கிடந்துச்சுல்ல, அந்த இடம் தான். நைட்டே தண்ணி தெளித்து எல்லாத்தையும் சாணம்லாம் போட்டு பூசி எல்லாம். அந்த பாட்டியெல்லாம் பேசவே இல்லைங்க அந்த பாட்டி. ஆனால் எல்லாம் வீட்டில் நடக்கிறத அப்படியே புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட மாட்டுக்கோட்டாயை அடுப்பங்கரையை அவங்கள மாற்றிட்டாங்கங்க ராத்திரியோட ராத்திரியாக.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
காலையில் ஒரு 7 மணி ஒரு பெஞ்சு இட்லி, கருவேப்பிலை துவையல் தான் அன்னைக்கு. இந்த சட்னி சாம்பார்லாம் இல்லை, ஏன்னா அவங்க வீட்டு கொல்லம் பக்கத்தில் ஒரு கருவேப்பிலை மரம் இருந்துச்சு. அந்த பாட்டி நல்லா சமைப்பாங்க. அப்புறம் நல்லெண்ணெய் எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சாங்க. பார்சல் கட்ட வாழையில கூட கிடையாதுங்க. அப்படியே இந்த பக்கம் போகிறவங்க பார்த்தாங்க, வாத்தியார் வீட்லேயே முதல்ல இட்லி கடைங்கிற மாதிரி தெரியும்ல, ஒரு சின்ன போர்டு, இட்லி என்ன விலை அப்படின்னு அங்கே இருந்தோடனே எல்லாரும் அப்படியே பாத்திரத்தை கொண்டாந்து வாங்க ஆரம்பித்தாங்க. நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. மத்தியானம் மாங்காய் சாதம், நெல்லிக்காய் சாதம், கருவேப்பிலை குழம்பு, அந்த பாட்டி வச்ச தெருவே மணக்கும். இப்படி ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. காலையில் நவதானிய பொங்கல்னு ஒன்று அவ்வளோ நல்லா அந்த அம்மா செய்ய ஆரம்பித்தாங்க. தோசை கிடையாது, ஏன்னா நாராயணன் வந்து வயிறு நிறையணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஊத்தப்பம் தான். அது என்ன 20 ரூபா கூட இருக்குமான்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி தான் விற்க ஆரம்பித்தாங்க. பூண்டு மிளகாய் பொடி, அது வந்து அந்த பாட்டி ஸ்பெஷல். அதில் கொத்தமல்லி தொக்கு அப்படின்னு சொல்லி பெருசாக கடைகளில் கிடைக்காத ஐட்டங்களா இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ராத்திரிலையுமே ஒரே ஒரு லைட்டு, ஒரே ஒரு ஒயரை இழுத்துட்டு வந்து ஏதோ போட்டு ஒரு அவ்வியரிசி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரில. பொங்கல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதில் முந்திரி பருப்பு மிளகெல்லாம் இருக்காது, ட்ரையாக இருக்கும், ரொம்ப பொல பொல பொலன்னு இருக்கும். அதுக்கு ஒரு வடக தொகையல் ஒன்று, அது வந்து நாராயண அம்மா கலக்கிட்டாங்க. அந்த அம்மா அப்படியே தாளித்து அந்த வறுப்பாங்கல்ல, அப்போயே அந்த ஸ்மெல்லு வந்து 4 வீடு தாண்டி தான் போகும். அந்த மாதிரி பாட்டிக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நான் உனக்கு பாரு, என்னதான் இருக்கட்டும் மாமியார்ல, ஒரு அடைன்னு சொல்லி மரவள்ளி கிழங்கு எங்கேயோ சீப்பாக கட்டச்சி கொண்டாந்து வச்சு கொட்டக்கல்லுலேயே அரைச்சி நைட்டு மரவள்ளி கிழங்கு அடை உடனே ஊற்றலாம்ல, அடை வச்சு இந்த அடைக்கு வெறும் தேங்காய் சட்னி தாங்க வச்சா அந்த உடனே பேசிடுறாங்கல்ல, சின்ன ஊர் தானே. அப்புறம் அது நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு பணமும் சேர்ந்து இப்படி இருக்கிறப்ப வாத்தியார் பையனுக்கு எல்லாரும் வாசலில் வீட்டு வாசலில் நிற்கிறது நல்லா இல்லை, யாரும் சாப்பிடவும் முடியல. வெளியூர்லேருந்தெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, என்னப்பா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பண்ணையார் மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய மனுஷனை போய் பார்த்து, அண்ணன் இந்த மெயின் ரோட்டில் ஒரு இடம் ரொம்ப நாளாக கிடக்கு, சரி அதை நீங்கள் கொஞ்சம் தர வாடகைக்கு கொடுத்தீங்கன்னா. ஆமாப்பா கேள்விப்பட்டேன், வாத்தியார் பையன் நல்லா படிச்சிருக்கலாம், ஏதோ ஹோட்டல் மாதிரி நடத்திட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம வீட்டில் கூட சாப்பிட்டோம், நல்லா தான் இருக்குது. சரி உன்னால் எவ்வளோ முடியுமோ கொடு, ஆனால் ஒன்று என்ன எதுவும் கேட்டுறாத, நீயே பார்த்து கொட்டா கிட்டா போட்டுக்க, உன்னால் எவ்வளோ வாடகை முடியும்னு சொல்லி ரொம்ப கம்மியான ஒரு வாடகை தான் அந்த பண்ணையார் மாதிரி அவர் சொல்லார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்குள்ளே, ஏன்னா அவ்வளோ நாள் ஆகிடும் எல்லாத்தையும் சேகரித்து ஒரு சின்ன ஒரு கொட்டா மாதிரி போட்டு அதுக்குள்ளேயே ஒரு அடுப்பு, ஒரு மிஞ்சி போனால் ஒரு 12 பேர், அதுவே அதிகபட்சம் உட்கார்ற மாதிரி ஒரு கடையெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் பாட்டி வந்து தான் திறக்கிறாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, ஓரளவுக்கு அப்பா அப்படின்னு இருக்கிறப்ப ஒரு நாள் அப்படியே ஊரே சத்தம் போடும்ல, அப்படியே சத்தம் போட்டு நாராயணன் வீட்டு வாசலில் வந்து இந்த மாதிரி உன் கடை எரியுதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இங்கேருந்து வண்டி கூட எடுக்கலைங்க. நாராயணன் அப்படியே ஓடுறாப்புல. போய் பார்த்தா அதுக்குள்ளேயே, ஏன்னா விடிகாலையில் எரிஞ்சிருக்கும் போல இருக்குது. அது யார் கொளுத்துனா அப்படின்னு யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். வாழ்க்கையில் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்குங்க. அதுதான் இந்த இடத்துல முக்கியமே தவிர, நடந்துருச்சு. உள்ளே அப்படியே பார்க்குறாப்புல, அப்படியே எல்லாம் அணைஞ்சு அதுக்குள்ளே ஃபயர் சர்வீஸே வந்துருச்சு. அந்த அணைஞ்சோன்னா ஒன்றும் பெரிய உள்ளேயும் ஒன்றும் இல்லை. என்ன ஒரு 10 பாத்திரம், ஒரு 4 டேபிள் எல்லாம் சேர் தானே இருந்துச்சு. ஏன்னா அந்த கீத்து போட்டு மேலே வந்து கோரையை அழகாக டிசைன் பண்ண அப்படியே கூலாக இருக்கும். பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாப்புல நாராயணன். உள்ளே போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 90% எரிஞ்சிருச்சு. இந்த போர்டு இருக்குல்ல, அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6% எரிஞ்சிருச்சு. இந்த வாசலில் வச்சுருப்பாப்புல, இன்று அவியரிசி உப்புமா, இன்று இரவு மரவள்ளி கிழங்கு அடை அப்படின்லாம் அங்கே எழுதி சைடில் வச்சுருப்பாப்புல. ஏன்னா எல்லாமே அவர் சேர்த்த காசுங்க, எல்லாமே சிறுக சிறுக சேர்த்த அந்த காசாக அந்த அப்படியே அந்த டேபிள் இது எல்லாத்தையும் அப்படி நவுத்துறப்பயே அவருக்கு ரொம்ப சங்கடம். அப்படி போய் அந்த போர்டை எடுத்து ஒரு கறித்துண்டு அதை எடுத்து நாராயணன் என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அப்படியே அந்த கறித்துண்டால் இப்படி தாங்க அவர் எழுதுகிறார், நாளை வழக்கம் போல் கடை செயல்படும் அப்படின்னு எழுதிட்டு வாசலில் கொண்டாந்து வச்சோன்னா ஊரே வேடிக்கை பார்க்குதுங்க. அவர் பாட்டுக்கு திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க வீட்டை நோக்கி. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கதை மாதிரி சொல்லவே முடியலங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட கொஞ்சம் பணம் இருக்கும், பொருள் இருக்கும், எல்லாத்தையும் இழந்து வெறுமையாக நின்னாலுங்க நம்ம மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கும்ல, அது ஒரு நாளும் எரிஞ்சிடக்கூடாது. அதை பத்திரமா பார்த்துக்கணும். அதுதான் நான் இந்த கதையிலேருந்து பார்க்கறது. அதே மாதிரி நமக்கு ஒரு மகத்தான சொத்து அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று வச்சுருப்போம்ல, நம்ம வாங்குகிற சம்பளமாக இருக்கலாம், சம்பளத்தை வாங்கி நிறைய நகை வாங்கி வச்சுருப்போம், கார் வச்சுருப்போம், வீடு வச்சுருப்போம். இதெல்லாம் இல்லைன்னா நான் சொல்லலை. ஆனால் இது எல்லாத்த விட என்னத்தை நீ எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, என்னால் திரும்பி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு திறன் ஒன்று மனசுக்குள்ளே இருக்கும்ல, அதுதாங்க என்றைக்குமே அந்த தன்னம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க.
மலை உயர்ந்தது போல் மனம் உயர்ந்ததென்று இவர் வாழ்வில் விளக்குகிறார், இவர் வாழ்வில் விளக்குகிறார். ஹோ லா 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 லா, ஹோ லா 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 லா.
நாராயணன் இருக்காருங்க, எல்லாத்தையும் பார்த்து பாருங்க. நன்றிங்க.